ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிளகாத்தூளும் மல்லித்தூளும் பாருங்களேன், பார்க்கவே எந்த அளவுக்கு நல்லா கலராக இருக்குது. கலர் மட்டும் கிடையாது, அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். இந்த மிளகாத்தூளை பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கலராக இருக்குது, அந்த அளவுக்கு நல்லா காரத்தையும் கொடுக்கும். நம்ம அரைச்ச மிளகாத்தூள்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூனும் நம்ம அரைச்ச மல்லித்தூளில் மூணு டேபிள் ஸ்பூனும் சேர்த்து குழம்பு பண்ணி பாருங்கள். வீட்டில் அந்த அளவுக்கு நல்லா வாசனையாக இருக்கும், எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. மல்லித்தூளில் பட்டையும் கிராம்பும் சேர்த்து அரைச்சதுனால சிக்கன் குழம்புமட்டன் குழம்பு முட்டை குழம்பு இது மாதிரிலாம் பண்ணும்போது இதோட டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் வெஜ்ஜு குருமா அதெல்லாம் சேர்த்து பண்ணும்போது இந்த மல்லித்தூளை சேர்த்து பண்ணி பாருங்கள், அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்கள் இனிமேல் மல்லித்தூள் மிளகாத்தூள் அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை அரைச்சி வீட்டில் குழம்பு பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். நம்ம இன்றைக்கி மல்லித்தூள் மிளகாத்தூள் எப்படி அரைக்க போகிறோம் தான் பார்க்க போகிறோம். எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala சமையல். கேரளா சமையலில் மல்லித்தூள் மிளகாத்தூள் தான் நம்ம இன்றைக்கி அரைக்க போகிறோம். வாங்க எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாம். நான் மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு ஒரு கிலோ மிளகாய் எடுத்திருக்கேன். அரை கிலோ காஷ்மீர் மிளகாய், இங்கே பாருங்கள். அரை கிலோ வந்து நல்லா காரம் இருக்கிற சாதா மிளகா தான் எடுத்திருக்கேன், காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த கணக்கில் அரைச்சா மட்டும்தான் நல்லா காரமும் இருக்கும், கலரும் இருக்கும். காஷ்மீர் மிளகா பார்த்தீங்கன்னா நல்லா கலர் கொடுக்கும். ஆனால் இந்த சாதாரண காஞ்ச மிளகா நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது நல்லா காரத்தை கொடுக்கும். நீங்கள் வாங்கும் போதே நல்லா காரசாரமாக இருக்கிற மிளகாயாக வாங்கிக்கோங்க. நான் அந்த இருக்கு பாருங்க, இந்த காம்பெல்லாம் மிளகாவில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த காம்பெல்லாம் நீக்கிட்டு நல்லா கழுவிட்டு ஒரு நாள் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். திரும்பவும் இதை ரெண்டு நாளைக்கு காய போட்டுக்கலாம். மிளகாவை மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம மிளகாத்தூள் வேறு மல்லித்தூள் வேறு தான் அரைக்க போகிறோம். இப்போ மிளகாவை மாற்றி வச்சுட்டு இதை பாருங்க, ஒரு கிலோ மல்லி தான் எடுத்திருக்கேன். ஒரு கிலோ மிளகாவுக்கு ஒரு கிலோ மல்லி கரெக்டாக இருக்கும். நான் எடுத்தது நல்லா பெரிய பெரிய சைஸ் மல்லியாக எடுத்திருக்கேன். மல்லியும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கழுவிட்டு காய வச்சு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்க, மல்லி நல்லா காஞ்சிருக்கு. இன்னமும் இதை ஒரு நாளைக்கு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மல்லி கூட சேர்க்கறதுக்கு இங்கே பாருங்க, இரநூறு கிராம் பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன், இரநூறு கிராம் ஜீரகம் எடுத்திருக்கேன், நூறு கிராம் மிளகு எடுத்திருக்கேன், நூறு கிராம் விரலி மஞ்சள் எடுத்திருக்கேன். இங்கே பார்த்தீங்களா? அது கூடவே இங்கே பாருங்க, ஒரு பதினஞ்சு இருபது இருக்கும், இருபது கிராம்பு, ஒரு சின்ன துண்ணு பட்டை. இதை சேர்த்து அரைக்கும் போது நம்ம மீன் குழம்பு சிக்கன் குழம்பு பண்ணும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்கள் கிராம்பு பட்டையும் சேர்க்கும்போது இந்த அளவுக்கு தான் சேர்த்துக்கணும். நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா குழம்பு செய்யும்போது இது மட்டும் தனியாக தெரிகிற மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்படி தான் சேர்த்து அரைப்பேன், அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ இது எல்லாமே இப்போ மல்லி கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற மஞ்சள் மிளகு எல்லாம் ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு இது நல்லா வெயிலில் காய விடுங்க. மிளகா காய போடுறதுக்கு நான் பிளாஸ்டிக் கவர் தான் எடுத்திருக்கேன், விரிச்சு வச்சுருக்கேன். நான் எப்பயுமே இதை வாங்கி வச்சுருப்பேன். மிளகா காய போடுறதுக்கு, அரிசி காய போடுறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற காஷ்மீர் மிளகாவும் சாதா மிளகாவும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா விதறி கொடுத்து ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா காய விடுங்க. மிளகா காய போட்டு பக்கத்தில் இருக்கிற இடத்துலையே நம்ம எடுத்து வச்சுருக்க மல்லி மஞ்சள் இதெல்லாம் சேர்த்து வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா, இதையும் காய போட்டுக்கோங்க. நல்லா கிழவி கொடுத்து ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா காய விடுங்க.
இப்போ பாருங்க, மிளகா ரெண்டு நாளில் எந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, நீங்கள் மிளகா காய வைக்கும் போது இந்த மாதிரி மிளகாவை எடுத்து உடச்சா பட்டுன்னு உடையணும். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு உடஞ்சி உடஞ்சிச்சுன்னா நமக்கு மிளகாத்தூளை நல்லா அரைச்சி ஒரு ஒரு வருஷம் வேணாலும் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், எதுவும் ஆகாது. இப்போ மிளகாவை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இங்கே பாருங்க, நம்ம காய வச்ச மல்லி, மிளகா, ஜீரகம் இது எல்லாமே சேர்ந்து எந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இப்போ மல்லியும் இதை ரைஸ் மில்லில் கொடுத்து அரைக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, மிளகாவை நல்லா காய வச்சு எடுத்து வந்திருக்கோம். இப்போ ரைஸ் மில்லில் அரைக்கிறதுக்கு வேற ஒரு ஸ்டீல் பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, மல்லியும் எந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கு பாருங்க. நம்ம சேர்த்த மல்லியும் மஞ்சள் நம்ம சேர்த்த பொருள் எல்லாமும் நல்லா காஞ்சி வந்திருக்குது. இப்போ ரைஸ் மில்லில் அரைக்கிறதுக்கு வேற ஒரு ஸ்டீல் பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மாற்றி ரைஸ் மில்லில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம மிளகாத்தூளும் மல்லித்தூளும் நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். இந்த மிளகாத்தூளை பாருங்களேன், எந்த அளவுக்கு நல்லா கலராக இருக்குது பாருங்க. கலர் மட்டும் கிடையாது, அந்த அளவுக்கு நல்லா காரமும் கொடுக்கும். நம்ம சாதா மிளகாவும் காஷ்மீர் மிளகாவும் சேர்த்து அரைச்சதுனால நல்லா குழம்புக்கு கலரும் கொடுக்கும், காரமும் கொடுக்கும். நீங்கள் குழம்பு பண்ணும்போது இந்த மிளகாத்தூளை ரெண்டு டேபிள் ஸ்பூனும் நான் அரைச்ச மல்லித்தூளில் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்தாவே போதும். குழம்பு அந்த அளவுக்கு நல்லா வாசனையாக, அந்த அளவுக்கு நல்லா காரசாரமாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மிளகாத்தூளும் மல்லித்தூள் வாங்கினா இந்த மாதிரி ஒரு தடவை அரைச்சி பாருங்க. வீட்டில் குழம்பு பண்ணும்போது அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். அதே சமயம் நம்ம அரைச்ச மல்லித்தூளில் கிராம்பும் பட்டையும் சேர்த்து அரைச்சதுனால மீன் குழம்பு, சிக்கன் குழம்புமட்டன் குழம்பு, முட்டை குழம்பு இதெல்லாம் சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அதே சமயம் நீங்கள் வெஜ்ஜு குருமாலாம் செய்யும்போது இந்த மல்லித்தூள் மிளகாத்தூள் சேர்த்து பண்ணி பாருங்க, அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்கள் மல்லித்தூள் மிளகாத்தூள் அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை அரைச்சி குழம்பு பண்ணி பாருங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.